அன்பான மக்களே, என் முதல் கண் இரவு வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் போடுற பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வான பதிவு. இதை வந்து இப்போ இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு இதெல்லாம் வந்து முன்னெடுத்து நடத்தணும். நடத்தினா குற்றம் குறைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விலகிடும். நான் போடுற பதிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா, இல்லை இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஜிடி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் என்னென்னமோ கண்டுபிடிச்சாரு. கடைசியில் வந்து அதெல்லாம் மக்களுக்கு பயன்படாமல் போயிடுச்சு. முடியாது முடியாதுன்னா நம்ம வந்து வாகனத்தில் போக முடியாது, ட்ரெயினில் போக முடியாது, பறந்து விமானத்தில் போக முடியாது. பழைய மாதிரி மாட்டு வண்டியே நம்ம ஒரு விஞ்ஞானம் மாதிரி தான் கண்டுபிடிச்சி மாட்டு பூட்டி இதில் போனோம். சைக்கிளில் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் டூ வீலர் கண்டுபிடிச்சோம், அது கார் கண்டுபிடிச்சோம், பஸ்ஸு கண்டுபிடிச்சோம், ட்ரெயினை கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சோம். அந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சவங்க ரைட் பிரதர்ஸ், ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த ஃப்ளைட்டை வந்து விமானத்தை வந்து கண்டுபிடிச்சவங்க. இது வந்து டெலிஃபோனை கண்டுபிடிச்சி கிரகாம்பல், லைட்டை கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன். இவங்கெல்லாம் ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு விஞ்ஞானிங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அறிவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், டாஸ்மாக்கில் போயிட்டு நம்மளோட சக்தியை விரயம் பண்ணி வீணடிச்சுன்னு இருக்கிறோம். லேடிஸுங்க இப்போ எப்படின்னு தெரில, புரளியை பேசிக்கின்னு போகிறவன் போட்டுக்கின்னு அந்தமாரி அவங்களோட இதுவை வந்து வீணடிச்சுன்னு இருக்காங்க. இப்போது கொலை, கொள்ளை, குற்றம் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் என்ன? நீ சிசிடிவி கேமரா ஒன்று வச்சுருக்கிற, அந்த சிசிடிவி கேமரா எங்கே வச்சுக்கிற? ஒரு நடு ரோட்டில் வச்சுட்டு போக்குவரத்தை வந்து பார்த்தா பச்சை லைட்டும் ப்ளூ லைட்டும் ரெட் லைட்டும் இதெல்லாம் எரியிற மாதிரி சக் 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 சக்னு ஆகும். அந்த இடத்துல கேமரா இருக்குது, அந்த இடத்துல நம்ம குற்றம் பண்ணக்கூடாதுன்ட்டு குற்றவாளி என்ன பண்ணுவான், அந்த இடத்துல குற்றத்தை பண்ணவே மாட்டான். அதாவது நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு தற்சமயமான ஒரு யுக்தியை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. நான் இப்போ சொல்ல போகிற யுக்தியை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா குற்ற செயலும் நடக்காது, குற்றமும் நடக்காது. போலீஸை பார்த்தா பயப்படுறவங்க அவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. சாதாரண ஒரு எம்ப்ளாயி, அதாவது வேலைக்காரங்களை பார்த்தாலே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இங்கே போடுறேன் இப்போ. இது வைரப்பாறை யூடியூப் சேனல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை கட் பண்ண அமைக்கி விடுங்க. ஏன்னா உங்களோட இதுதான் வந்து எனக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்குமே தவிர, எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியா தான் வருதே தவிர இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கான தகுதி என்கிட்ட கிடையாது, என்கிட்ட பணமும் கிடையாது. அதனால் நான் சொல்கிற கான்செப்ட் நல்லா இருந்தால் நீங்களே பார்த்து எனக்கு உதவி பண்ணுங்கள். அதாவது Zomato, Swiggy, Rapido, Ola, Uber, stand auto, call taxi இவங்கெல்லாம் ஓட்டுறவங்களாம் பார்த்திங்கன்னா நைட்டும் பகலும் வந்து அவங்க குடும்ப வாழ்வாதாரத்துக்காக உழைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிங்கன்னா ஒரு ஒரு கேமராவை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வண்டிலேயோ இல்லை அவங்க தொப்பிலேயோ இல்லை அவங்க பட்டன்லேயோ இல்லை அவங்களோட ஏதோ ஒரு இதுவில் வந்து பொருத்தி இந்த கேமராவில் வந்து நீங்கள் போங்க, மாதம் ஆனால் அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களே, இது வந்து என்னோடய தனிப்பட்ட ஒரு ஐடியா தான் அது. இவங்கெல்லாம் வந்து எந்த சந்து பந்துலலாம் போயிட்டு வர்ற ஆளுங்க. அங்கே ஒரு குற்றம் நடக்குதுன்னா அவங்களோட தொப்பிலேயோ இல்லை அவங்களோட பட்டன்லேயோ இல்லை அவங்களோட வாகனத்துலேயோ நீங்கள் கேமராவை பொருத்தி அதில் ஒரு ஹார்ட் டிஸ்கோ ஏதோ ஒன்று வச்சு மெமரி கார்டோ வச்சு பதிவு பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து எவ்வளோ வண்டி கிராஸ் ஆகும் போகும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜு அதை மட்டும் எடுத்து பார்த்து இது வந்து இந்த இடத்துல நடக்கலப்பா அப்படின்னு அவன் அதை விட்டு தள்ளி போய் குற்றம் நடத்தினா என்ன ஆகும்? அதை அந்த வந்து ஆகக்கூடாதுன்னா நம்ம நாடு நல்லா திருந்தணும், நம்ம நாடு வந்து நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி முடிவு எடுங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு சிசிடிவி கேமரா கொடுத்துங்க. தயவுசெய்து ஒரு சம்பளத்தை கொடுங்க மெயினாக அவங்களுக்கு. ஏன்னா அவங்க சிசிடிவி கேமரா சுமந்துன்னு போயிட்டு நீங்கள் போலீஸே தேவையில்லைங்க. ஒரு இடத்துல அடிதடி நடக்குது, ஒரு ஜொமேட்டோவோ ஒரு ஸ்விக்கியோ இல்லை ஒரு ஓலாவோ ஊபரோ ஒரு ஆட்டோவோ இல்லை ஒரு கால் டாக்ஸியோ போய் நின்னா அந்த அடிதடி ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும். ஐயோ நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து இவன் வந்து கேமராவில் பிடிச்சிருவான்டா, இதை நம்ம மாட்டிக்க வேண்டாம், நம்ம எப்படி சவாலை விட முடியாது, அவனை வெட்ட முடியாது, குத்த முடியாது, இந்த மாதிரி கொள்ளை கொள்ளை இது. அதே மாதிரி இந்த செக்யூரிட்டிங்க இருக்காங்களா அவங்களுக்கும் கொடுங்க, எல்லாருக்குமே கொடுங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஊதியம் கொடுங்க. போலீஸு வச்சுங்க உங்களை போலீஸ்லாம் வந்து எவ்வளோ பண்ணுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, போகிறாங்க, அதெல்லாம் வந்து வேறு விஷயங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாட்டை திருத்தணும்னா இந்த மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து, நான் வந்து போடுற கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் யோசிப்பீங்க. நடக்கும். முடியுன்றதுனால தான் நம்ம வந்து ஃபேனு, ஏசி, ஃப்ரிட்ஜு, ஃப்ளைட்டு, வாகனம் அதெல்லாம் போயின்னு இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நடப்பயணமாக தான் கால்நடையாக தான் போயின்னு இருப்போம். நம்மளும் கால்நடையாக ஒன்றா தான் இருப்போம். அதனால் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும் ஒரு கால் டாக்ஸி அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்குது, ஒரு கால் டாக்ஸி வருதுன்னா அந்த அடிதடி எப்படி நிற்குது மட்டும் பாருங்க. ஆனால் இது ஒரு படமாக எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, இதுதான் உண்மை. இது இருட்டு உலகம் பார்ட் 27 இல்லை 28. ஏன்னா போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் லைக்கும் பண்ணல, ஷேரும் பண்ணல, எல்லாமே வந்து பண்ணாமல் ஏதோ தள்ளி விட்டு போகிறீங்க. இது என்னடா ஒன்றுமே இல்லைண்ணே, ஏதோ ஒரு காமெடி மாதிரி போனால் காமெடியும் எனக்கு பண்ண தெரியும், அதுக்கும் எனக்கு வருமானம் இல்லை. அதனால் இந்த இருட்டு உலகம் பார்ட் 27 இல்லை 28 26ஆக இருக்கும். ஏன்னா எனக்கே தெரியல. அதனால் நான் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயோயோ நான் சப்ஸ்கிரைபரே மறந்துட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய இது பணம் வருமா இந்த யூடியூப்லேருந்து. அதெல்லாம் நான் வாங்கினதே கிடையாதுங்க. பிடிச்சது அதாவது என்னோடய சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இந்த என்னோடய ஐடியா நல்லா இருக்கா, நான் ஒரு முதலமைச்சராக வந்தேன்னா இதெல்லாம் திங்க் பண்ணி கண்டிப்பாக பண்ணுவேங்க. முதலமைச்சருக்கு அதனால் நான் முதலமைச்சருக்கு ஈக்குவலான ஆளுன்னெலாம் கிடையாது, சொல்கிறேன் ஐடியாஸ். இது வந்து கலெக்டருக்கு தான் வரும், படித்தவங்களுக்கு தான் வரும் இல்லை, சாதாரண மனுஷனுக்கும் வரும். அது வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல முன்னாடி இருந்து உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குது. நான் ஃபோன் மூலிமா உங்களுக்கு இந்த வைரப்பாறை யூடியூப் சேனல் மூலிமா உங்களுக்கு நிகழ்த்துறேன். இதோட நல்ல நல்ல கான்செப்ட்லாம் வருங்க. எனக்கு தோன்ற ஐடியாலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், பயங்கரமான ஐடியாவாக இருக்கும். அதனால் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது வைரப்பார்வை யூடியூப் சேனல். இரவு வணக்கம்.